மொச்சை பொரியலும் காலை சமையலும் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு தாங்க, மொச்சை தாளிப்பு தான். அதுக்கு நான் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இதோட 2 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இதோட 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து 1-2 நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. ஒரு பக்கம் கிரைண்டர் ஓடுது. இங்கே பாருங்க, இதை மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். அந்த அளவு தண்ணியை வடிச்சிட்டு தான், ஜல்லடையில் வடிச்சிட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ அடுத்தது இது இருக்கட்டும், அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வரலாம். வெங்காயம் 2 பத்த தேங்காய், கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கிறேன். தக்காளியை சேர்த்து அரைச்சிட்டா நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், இதையும் அரைச்சி எடுத்துட்டு வரலாங்க. பேஸ்ட் பதத்துல அரைச்சி எடுத்துட்டு வரணும். ஒரு பக்கம் கிரைண்டர் ஓடுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் மொச்சைக்காக. தேங்காய் போடாம தான் நான் இதை இது பண்ணுறேன். கிரைண்டர் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஸோ உளுந்து வடிச்சிட்டேங்க. எப்பவுமே 2 லோடு ஆட்டி வச்சுக்குவேன். 2 லோடு ஆட்டி வச்சோம்னு சொன்னா நமக்கு ஈஸியா இருக்கும். ஒன்று வெளியில வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு செஞ்சுக்கலாம். இப்போ மொச்சை வேகட்டும். வெந்தாச்சு. நம்ம சும்மா லைட்டா அந்த தண்ணி இருக்குங்களா, அந்த தண்ணி பத்து போற வரைக்கும் அதை எடுத்துடலாம். அடுத்தது உருண்டை குழம்புக்கு எண்ணெய் சேர்த்துட்டாங்க. கடுகு, சோம்பு, சீரகம், கருவேப்பிலை. ஒரு பக்கம் அது பொரியட்டுங்க. இந்த ஒரு பக்கம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வதங்கி வந்தாச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி சாதம் தண்ணியோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1.5 ஸ்பூன் போடுறேன்.
இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுதை சேர்க்கணும். அது லைட்டாக இது பண்ணும்போது அரைச்ச விழுதையும் சேர்த்துருங்க. சேர்த்து மிக்சி ஜார் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பும் சேர்த்துக்கணும். நல்லா குழம்பு நல்லா தழைச்சு கொதிச்சு வரணுங்க. வரட்டும், நம்ம பார்க்கலாம். ஸ்டேஜ்ல உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. குழம்பு கொதிக்க கொதிக்க உங்களுக்கு திக்னஸ் ஆகும். நல்லா கொதிச்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா கிரைண்டர்ல உளுந்து ஆட்டி எடுத்துட்டேன். உளுந்துக்கு ஒரு 15 நிமிஷம் போதுங்க. தெளிச்சு தெளிச்சு ஆட்ட ஆட்ட உளுந்து நல்லா பொங்கி வரும். அப்புறமேல் நம்ம வந்து எடுத்துடலாம். தண்ணியில போட்டிங்கன்னா வெண்ணெய் மாதிரி மிதக்கும். இப்போ இதுவும் நம்ம ரவை பதத்துக்கு தான் அரைக்கணும், ரொம்ப பேஸ்டா அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்க, குழம்பு சலசலன்னு கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்ச உருண்டைகளை, அரைச்சி வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்படி உருண்டை பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஆவியில வேக வச்சு சேர்த்துக்கோங்க. வெந்துச்சுன்னா தனியாக வந்து மேலே மிதந்து வந்துடும். எதுவுமே கிளற வேண்டாம், மேலே ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக உருண்டை குழம்பு ரெடி ஆகிட்டு வெந்தன இந்த மாதிரி மேலே வந்து நின்றுக்கும்.